ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் எல்லாமே ரெக்வஸ்ட் பண்ண கொஷின்ஸ் தான் இன்னைக்கு வீடியோவாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்படி பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க, பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆகுமா, அப்புறம் நீங்கள் எசென்ஷியல்ஸ்லாம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ திங்ஸ் தேவைப்படுமா அப்படின்னு சொல்லி நிறைய கொஷின் கேட்டிருந்தீங்க. நீங்கள் கேட்ட கொஷின் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஆன்சராக நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, how I started baking business. நான் எப்படி வந்து பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் போதும். நீங்கள் பேக்கிங்கில் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எனக்கு பேக்கிங்கில் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் இவ்வளோ திங்ஸ் தேவைப்படும், இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும்னு சொல்லி எனக்கு பயமாக இருக்குக்கா, அதனால நான் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணலை இது வரையும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அந்த பயத்தை வந்து போக்கிடுங்க. பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தான். நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். செகண்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும், பேசிக்காக பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அவன் அவனோட ப்ரைஸ் வந்து நியர்லி த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபோர் தௌசண்ட்குள்ளே தான் வரும். ஒரு பீட்டர் நல்ல பிராண்டாக இருந்தால் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். நான் வாங்கினது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஃபிலிப்ஸ் பிராண்டோடது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டின் வாங்கிட்டீங்கன்னா போதும். ஸோ மொத்தமாக நம்ம பேக்கிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுதுன்னா around five thousand or six thousand six thousand இருந்தால் போதும், நம்ம இனிஷியல் ஸ்டேஜில் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு ஆர்டர்ஸ் வர வர நீங்கள் அந்த கேஷை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு ரா மெட்டீரியல்ஸ் அண்ட் then இந்த மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பேக்கிங் திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து எசென்ஷியல்ஸ்லாம் எங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலக்கா, கேக் செய்யணும்னா அதுக்கு க்ரீம் என்ன க்ரீம் யூஸ் பண்ணணும், என்ன குவான்டிட்டியில் யூஸ் பண்ணணும், அது எங்கே கிடைக்கும் அப்படின்றது தெரியலன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஏரியாவில் பேக்கிங் எசென்ஷியல் ஷாப் எங்கேயாவது இருக்கான்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டு Google சர்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அதை பண்ணிட்டீங்கன்னா அந்த கடைக்கு போய் ஃபர்ஸ்ட் ஒரு நாள் வந்து என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது, அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே போய் பார்த்து அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பொருள் எடுத்தோம்னா ஓகே, இது வந்து பீஸா கட்டர், பீஸா மட்டும் தான் கட் பண்ண முடியுமா, இல்லை நம்ம ப்ரௌனியும் பேக் பண்ணுவோம், அப்போ இதை வந்து ப்ரௌனி பீஸ் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசிக்கான ஐடியாஸ்லாம் நீங்கள் அந்த ஷாப்பை போய் விசிட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி எசென்ஷியல் ஷாப் உங்களோட ஏரியாவுக்கு பக்கத்தில் எங்கே இருக்கோ அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து ப்ரௌனிக்கு என்ன டின் சைஸ் யூஸ் பண்ணுறீங்க, கேக் பேக் பண்ணுறதுக்கு என்ன டின் சைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபர்ஸ்ட் வந்து ப்ரௌனி ப்ரௌனி செய்யறதுக்கு நான் என்ன டின் சைஸ் யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா six inch and eight inch. அப்படி இல்லை கால் கிலோலாம் செய்யணும் அப்படின்னா இந்த வந்து ஸ்கொயர் டின் சைஸ் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். இதோட இன்ச் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரும். ஸோ இந்த இன்ச்சில் தான் நான் வந்து கால் கிலோ ப்ரௌனி வந்து பேக் பண்ணுறேன்.
அதுக்கடுத்து ஹாஃப் கேஜி கேக்கு என்ன டின் சைஸ் யூஸ் பண்றீங்கக்கா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் என்கிட்ட என்னென்ன டின் சைஸ் எல்லாமே இருக்குன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் நான் காமிச்சிடுறேன். ஆமாடே. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ சைஸ்ல இருக்கிற டின் தான் நான் வாங்கினேன். இத்தனையுமே நீங்க ஸ்டார்டிங்லேயே வாங்கிட்டீங்களாக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இனிஷியல் ஸ்டேஜ்ல என்கிட்ட இருந்த டின் பார்த்தீங்கன்னா சிக்ஸ், ஃபோர், அதுக்கடுத்து செவன், அதுக்கடுத்து எயிட். இந்த மூணு டின் மட்டும்தான் என்கிட்ட இனிஷியல் ஸ்டேஜ்ல இருந்தது. மூணு கிடையாது, நாலு டின் மட்டும் எனக்கு இனிஷியல்ல இருந்தது. அதுக்கடுத்து இது ரெண்டு நான் வந்து நிறைய வென்யூ செட்டப்லாம் வர்றதுனால இந்த எல்லாமே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஸோ இதோட சைஸ் எல்லாமே லைனாக பார்த்துடலாமா? இந்த டின் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச். இந்த கேக் வந்து நீங்கள் கால் கிலோல இருந்து அரை கிலோ வரையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஃபோர் இன்ச். அதுக்கு அடுத்து இது வந்து சிக்ஸ் இன்ச். சிக்ஸ் இன்ச்ல வந்து ஹாஃப் கேஜில இருந்து முக்கால் கிலோ வரையும் பேக் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்து செவன் இன்ச். செவன் இன்ச்ல முக்கால் கிலோல இருந்து ஒன் கேஜி வரையும் பேக் பண்ணிக்கலாம். இதுல நீங்க ஒன் கேஜி பேக் பண்ணணும்னா இந்த டின் ஃபுல்லா பேக் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து இதே டின்ல இன்னும் கொஞ்சம் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒன் கேஜி கிடைச்சிரும். இல்ல எனக்கு ஹைட்டா ஒன் கேஜி தேவையில்லை, எனக்கு வந்து பிரெத்தில் வந்து ஒன் கேஜி கேக் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எயிட் இன்ச் டின் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எயிட் இன்ச் டின் யூஸ் பண்ணி தான் நார்மலாக பேக்கர்ஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணுவாங்க. ஸோ ஒன் கேஜிக்கு வந்து எயிட் இன்ச், ஹாஃப் கேஜிக்கு வந்து சிக்ஸ் இன்ச் கரெக்டாக இருக்கும். அதுக்கு அடுத்து டூ கேஜி கேக் பேக் பண்ணோம் அப்படின்னீங்கன்னா நைன் இன்ச் டின் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது nine into two point five. இப்போ நான் காமிச்ச எல்லா டின் சைஸுமே இந்த இடத்துல வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்கும், இங்கே வந்து நைன் இன்ச் இருக்கும். இது எப்படி மெஷர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டின்னோட சைஸ் எல்லாமே இங்கேருந்து இது வரையும் ஸ்கேல் வச்சு லென்த் வச்சு பார்த்துக்கணும். ஸோ நான் உங்களுக்கு ஒன்று வந்து மெஷர் பண்ணி காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி டின் சைஸ் எல்லாமே மெஷர் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி அயன் ஸ்கேல் எடுத்துட்டு அயன் ஸ்கேலை வந்து இங்கேருந்து இது வரையும் மெஷர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நைன் இன்ச். இது உங்களுக்கு கேமரால தெரியுதான்னு தெரியல, இங்கே பார்த்தீங்கன்னா நைன் இன்ச். ஸோ அப்போ இந்த சைஸ் ஓடுது வந்து நைன் இன்ச். இந்த இடத்துல எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வரும். Two point five inch. So இந்த நைன் இன்ச்சில் வந்து டூ கேஜி கேக் பேக் பண்ணலாம். ஃபைனலி இந்த டென் இன்ச் கேக்கில் வந்து நம்ம வென்யூ செட்டப்லாம் போவோம் இல்லையா, ஃபைவ் கேஜி, அப்புறமா four K G, six K G, seven K G, அந்த மாதிரி கேக் எல்லாம் பேக் பண்ணுறதுக்கு இந்த டென் இன்ச் கேக் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து டூ கேஜிக்கு அபோவ் நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ என்கிட்ட இருக்கிற டின் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது இது எல்லாமே நான் இப்போ வாங்கின டின் தான். இனிஷியல் ஸ்டேஜில் வாங்கினது வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர். இந்த ஃபோர் வச்சு தான் நான் இனி ஸ்டேஜில் டூ இயர்ஸ் வந்து பேக்கிங் பண்ணேன். அதுக்கடுத்து இப்போ நம்மளுக்கு கொஞ்சம் பெரிய கேக் ஆர்டர்ஸ்லாம் வர்றதுனால தான் இந்த ரெண்டு டின் சைஸ் வாங்கினேன். ஸோ மொத்தமாக one two three four five six six tin இருந்தால் நம்ம வந்து பேக்கிங்கை வந்து நல்ல லெவலுக்கே கொண்டு போகலாம். ஸோ இந்த டின் சைஸ் வச்சு தான் நம்ம பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்து நீங்கள் கேட்ட கொஷின் என்னென்னா, பீட்டரை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நீங்கள் கேக் பீட் பண்ணுறப்போ பீட்டரோட ஸ்பீடு வந்து எவ்வளோல இருக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து கேக் பேக்கிங்காக யூஸ் பண்ணுற பீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிலிப்ஸோட பீட்டர் தான். இதில் வந்து ஹை ஸ்பீட் கண்ட்ரோல் மோடு இருக்கிறதுனால நமக்கு எந்த டைமில் வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த டைமில் நம்ம வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பீட்டர் வச்சு தான் நான் டூ இயர்ஸாக பேக்கிங் வந்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு டூ இயர்ஸாக எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் இந்த பீட்டர் வந்து நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீட்டரில் வந்து ஃபைவ் மோட்ஸ் இருக்கும். நம்ம ஸ்டார்டிங்கில் கேக் வந்து பேக் பண்ண போகிறோம் அப்படின்னா எக்கை வந்து நல்லா வந்து ஃபேர்ம் பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஒன் ஸ்பீடில் வச்சு எக்கை நல்லா வந்து ஃபேர்ம் ஆக விடணும். அதாவது நுர தள்ள விடணும் ஒன் ஸ்பீடில் வச்சு. அதுக்கு அடுத்து சுகர் போடுவாங்க. சுகர் கரையணும் அப்படின்றதுக்காக டூ ஸ்பீடில் வச்சு ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா ஃபேர்ம் ஆக விடணும். அதுக்கு அடுத்து லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சமாக ஆயில் ஊற்றுறப்ப மறுபடியும் பீட்டரை வந்து ஒன் ஸ்பீடுக்கே மாற்றிடணும். ஸோ நான் இது வரையும் யூஸ் பண்ண ஸ்பீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ இந்த மூணு ஸ்பீட் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ணுறீங்க, எனக்கு டக்கு டக்குன்னு முடியணும்னா நீங்கள் வந்து ஃபைவ் ஸ்பீட் வரையும் இருக்குது. அது கூடவே இங்கே டர்போன்னு சொல்லி ஒரு பட்டனும் இருக்குது. இந்த டர்போ பட்டனை ப்ரெஸ் பண்ணோம்னா நம்ம இருக்கிற ஸ்பீடை விட இன்ட்டு டூ எக்ஸில் போகும், அதாவது இன்னும் ஃபாஸ்ட்டாக போகும். ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் நோட்டாக தான் நான் உங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இல்லை உங்களுக்கு இன்னும் எலாபரேட்டாக வேணும்னா நான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் தனித்தனியாக ஒரு வீடியோவாக பண்ணுறேன், நீங்கள் அதில் பார்த்து புரிஞ்சுக்கலாம். இந்த பீட்டர் கூடவே ரெண்டு மிக்சரும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு மிக்சர் யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து எக் எல்லாமே பீட் பண்ணுறோம். அதுக்கடுத்து இது கூடவே ரெண்டு எக்ஸ்ட்ரா மிக்சரும் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டோ எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது பன், பிரெட், சப்பாத்தி அந்த மாதிரி டோ மிக்சிங் எல்லாத்துக்குமே தனியாக ஒரு ஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிலிப்ஸ் மிக்சரோட வாட்ஸ் எவ்வளோனா த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ் வந்து வருது. இதில் வந்து இன்க்ளூடிங் டர்போ ஸ்பீடோட வருது. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா two thousand six hundred and fifty five. நீங்கள் இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ் தேவைப்படாது. நீங்கள் அதை விட எவ்வளோ கம்மி வாட்ஸில் இருக்கோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேக் எல்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு ப்ராப்பரான பவுல் தேவைப்படும் இல்லையா? ஸோ அந்த ப்ராப்பரான பவுல் தேவைப்படுறது அப்படின்றதுக்காக அமேசானில் நான் இந்த ஃபோர் மிக்சிங் பவுல் வாங்கியிருந்தேன். இது கூடவே இன்னொரு ரெண்டு பெரிய பவுல் வரும். So one K G, half K G, கால் கேஜி அப்படின்ற மாதிரி இன்னொரு ரெண்டு வரும். ஸோ அதை யூஸ் பண்ணி நான் எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுப்பேன்.
அதுக்கு அடுத்து கேக்கை லெவல் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்க்ரேப்பர் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினேன். அதுக்கு முன்னாடி ஸ்பேச்சுலா வச்சு தான் நம்ம பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் நம்ம பெரிய பெரிய கேக் ஆர்டர்ஸில் எடுக்கிறதுனால இதை வச்சு லெவல் பண்ணினா ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த ஸ்பேச்சுலா வாங்கினேன். அதுக்கு அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம பேக்கிங் ஃபீல்டில் இருக்கோம் அப்படின்னா மெஷர்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் நிறைய பேர் வந்து மெஷரிங் கப் யூஸ் பண்ணி தான் பேக்கிங் எல்லாமே பண்ணுவாங்க. பட் நான் இனிஷியல் ஸ்டேஜ்லேருந்தே மெஷரிங் கப் இல்லாமல் தான் பேக்கிங்கே பண்ண ஆரம்பித்தேன். Because எனக்கு வெயிட் மிஷினால் மட்டும்தான் என்னோட பேக்கிங் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்தது. நான் இது கூடவே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேக் பண்ண கேக்கோட பிக்சர் வந்து சைடில் ஆட் ஆட் பண்ணுறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு பேக் பண்ண கேக் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மெஷரிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேக்கிங்கில். நீங்கள் நல்லா பேக் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் மெஷர்மெண்ட்டை யூஸ் பண்ணி பேக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களோட அவுட்புட் வந்து செம்மையாக வரும். அதுக்கடுத்து நீங்கள் கேட்டது எல்லாமே வென்யூ செட்டப்லாம் போகிறீங்க இல்லையா, ஸ்பேசர் யூஸ் பண்ணி கேக்லாம் செஞ்சிடுறீங்க. பட் அந்த ஸ்பேசரை வந்து கஸ்டமர் கிட்டேருந்து வெளியில் வாங்குவீங்களா இல்லை கஸ்டமருக்கே கொடுத்துருவீங்களா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஸ்பேசரோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால கஸ்டமர்கிட்டயே நம்ம கொடுக்க மாட்டோம். பட் ஆனால் ஒரு சில கஸ்டமர் வந்து அதுக்கும் சேர்த்து பே பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம அவங்கக்கிட்டயே கொடுத்துடலாம். இல்லை நான் கஸ்டமர் வந்து அவங்களே வந்து கேக்கை பிக்கப் பண்ணிட்டு போகிறாங்க, அவங்களோட லொக்கேஷன் என்னோட லொக்கேஷன்லேருந்து தூரமாக இருக்குது அப்படின்றப்போ நான் என்னக்கா பண்ணுறது அப்படின்னு சொல்லியும் கேட்டிருந்தீங்க. அந்த ஸ்பேசருக்கான அட்வான்ஸ் அமௌண்ட் வந்து நீங்கள் முன்னாடியே வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் கஸ்டமர் எப்போ உங்களுக்கு அந்த ஸ்பேஸை ரிட்டர்ன் பண்ணுறாங்களோ அப்போ நீங்கள் அந்த அட்வான்ஸ் அமௌண்ட்டை வந்து கஸ்டமருக்கே கொடுத்துடலாம். ஸோ இந்த ரெண்டு மெத்தடில் வந்து நம்ம ஸ்பேசரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒன் கேஜி ஸ்பேசர், அதாவது எயிட் இன்ச் கேக்கு ஸ்பேசர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் நான் வாங்குற கடையில். பட் ஆனால் வெளியில் விசாரிச்சப்ப எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரையும் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்து நீங்கள் ஹோம் மேக்கராக இருந்தால் மட்டும்தான் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இல்லை, நிறைய பேர் வந்து நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், நீங்கள் யாராக இருந்தாலுமே பேக்கிங் வந்து ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலாம். பேக்கிங் இனிஷியல் டைமில் பண்ணுறப்ப நம்மளுக்கு நிறைய கேக் ஆர்டர்ஸ் வராது. ஸோ that நீங்கள் நீங்கள் பண்ணுற வேலை எல்லாத்தையுமே விட்டுட்டு நான் பேக்கிங் பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன்னு இதில் மொத்தமாக இறங்க முடியாது. என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா நானுமே வந்து ஒர்க்கிங் உமன் தான். நான் வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். ஆனாலுமே சைட் பிஸ்னஸாக எனக்கு பேக்கிங் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுக்காக நான் பேக்கிங் வந்து பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இருக்கிற டைமில் எப்பப்பெல்லாம் நான் பேக்கிங் பண்ணணும்னு தோணுதோ, எனக்கு எப்பப்பெல்லாம் ஆர்டர்ஸ் வருதோ அப்பப்பெல்லாம் நான் பேக் பண்ணிப்பேன். இப்போ வென்யூ செட்டப் ஆர்டர் வரப்பெல்லாம் நீங்கள் எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம பேக்கிங் ஃபீல்டில் இருக்கிறப்ப டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். Because நம்ம வந்து நாளைக்கு வந்து கேக் ஆர்டர் கொடுக்க போகிறோம், அதுக்கு நம்ம இன்னைக்கு காலையில் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்கவே கூடாது. நீங்கள் நாளைக்கு கொடுக்க போகிறீங்கன்னா முன்னாடி நாள் நைட்டே வந்து கேக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி பேக் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். இல்லை நான் காலையில் எழுந்திரிச்சு டெக்கரேஷன் பண்ணிக்கிறேன், இல்லை நான் காலையில் எழுந்திரிச்சு நேம் எழுதிக்கிறேன் அப்படின்லாம் பண்ணவே கூடாது. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ஸோ இவ்வளோ தான் நீங்கள் கேட்ட கொஷின்ஸ் எல்லாமே. நீங்கள் கேட்ட கொஷினில் நான் ஏதாவது விட்டுட்டேன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அதையுமே நெக்ஸ்ட் விலாக்னு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அவனை பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். டூ த்ரீ இயர்ஸாக எனக்கு அவன் வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஃபஸ்ட் எனக்கு பேக்கிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நிறைய வீடியோஸ் பார்த்து எனக்கு பேக்கிங் பண்ணணும் அப்படின்னு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி நீங்கள் எல்லாரும் என்ன கொஷின் கேட்டிங்கன்னா, நீங்கள் போய் பேக்கிங் கிளாஸ் போய் பேக்கிங் கற்றுக்கிட்டீங்களான்னு கேட்டிங்க. இல்லை, இதுவரையும் நான் எந்த பேக்கிங் கிளாஸும் போனதில்லை. பட் அதுக்கு பதிலாக நான் வீட்லேயே நிறைய வேஸ்ட் பண்ணியிருக்கேன். நிறைய முட்டை, மைதா, சுகர்னு சொல்லி நிறைய வேஸ்ட் பண்ணி மட்டும்தான் நான் கற்றுக்கிட்டேன். நீங்கள் பேக்கிங் கிளாஸ் போய் தான் கற்றுக்கணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் போதும், வேறு எதுவுமே தேவையில்லை, நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். எனக்கு அதே மாதிரி ஒன் இயர், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்லேருந்தே நான் பேக்கிங் வந்து எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன், ஹோம் பேக்கர்ஸ் எல்லாமே. ஸோ அதுக்கப்புறமா அவங்க வீடியோஸ் எல்லாமே பார்த்து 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 எனக்கு பேக்கிங் பண்ணணும் அப்படின்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அன்எக்ஸ்பெக்டடாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து எனக்கு இந்த அவன் வந்து கிஃப்டாக கிடச்சிது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹாப்பியான மூமெண்ட் எனக்கு எதுவுமே கிடையாது. Because இவ்வளோ பெரிய கிஃப்ட் ரேப் பண்ணி எனக்கு இந்த அவன் வந்து கிடச்சிது. அதுக்கப்புறமா அவனில் எப்படி நம்ம பேக் பண்ணணும், அப்புறம் பீட்டர் எப்படி வச்சு பேக் பண்ணணும் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணி தான் கற்றுக்கிட்டேன். ஃபைனலாக இப்போ வந்து நம்ம ஒரு வென்யூ செட்டப் பண்ணுற அளவுக்கு கேக் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்ட கொஷின், உங்களுக்கு எப்படி ஆர்டர் வருது அப்படின்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து பீப்புளுக்கு நாங்கள் இதை பண்ணுறோம் அது பண்ணுறோன்றதை இன்ஃபார்ம் பண்ண முடியும். நம்ம இதை பண்ணுறோம் அது பண்ணுறோன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அவங்களால ஆர்டர்ஸும் கொடுக்க முடியும். அது இல்லாமல் உங்களோட நெய்பர்ஹுட், அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஷாப் அந்த மாதிரி நீங்கள் சொல்லி வச்சிட்டிங்கன்னா அவங்களுக்கு அவங்க மூலியமாகவும் ஆர்டர்ஸ் வரும். ஸோ எனக்கு அப்படி தான் வருது ஆர்டர்ஸ் எல்லாமே. நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுனால யூடியூப்பில் வந்து நான் வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன், அதில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கறதுனால ஆர்டர்ஸ் வருது. அப்புறம் வென்யூ செட்டப் ஆர்டர்ஸ் எல்லாமே என்னோட நெய்பர் சைட்லேருந்து ரெஃபர் பண்ணி ரெஃபர் பண்ணி மட்டும்தான் வருது. ஸோ இந்த மாதிரி தான் நான் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்புறம் இந்த oven, coming to the point, அவனை பற்றி பேசலாம். அவனில் வந்து மொத்தமாக மூணு அட்ஜஸ்ட்மெண்ட் மோடு இருக்குது. ஒன்று வந்து டைமர். இந்த டைமர் யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ நேரம் வந்து கேக் பேக் பண்ணணும் அப்படின்றது டைமர் மோட் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். செகண்ட் வந்து ஹீட்டிங் மோட். இந்த ஹீட்டில் தான் நம்ம யூஸ் பண்ணணும். ரெண்டு ராட் இருக்கும் அவனுக்குள்ளே எப்பவுமே. அந்த ரெண்டு ராடில் ஃபஸ்ட்டு ராட் ஆன் பண்ணணுமா, ரெண்டு ராடுமே ஆன் பண்ணணுமா, இல்லை ஃபுல்லாக ஹீட் பரவணுமா அப்படின்னு சொல்லிட்டு மூணு மோட் இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எந்த ஹீட்டிங் டெம்பரேச்சர், இந்த டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் தான் நான் வந்து இந்த அவனை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எய்தர் கேக் பேக்கிங்காக இருந்தாலும் சரி, ப்ரௌனி பேக்கிங்காக இருந்தாலும் சரி, ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸ் தான் என்னோட ஸ்டாண்டர்ட் பேக்கிங் டெம்பரேச்சராக இருக்கும். நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணுறீங்கன்னா அந்த ten minutes one eighty degree Celsius. So அவ்வளோதான். நீங்கள் கேட்ட கொஷின் எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணிட்டேன் நான் நம்புகிறேன். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நிறைய பேக்கிங் ரிலேட்டட் கொஷின் இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணிகிட்டே வாங்க. நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.